Hello everyone, I am Satheesh from Explore Academy. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா HCF and LCM அதை பற்றி தான் நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். நீங்கள் TNPSCயோட எந்த குரூப் எக்ஸாம்ஸ் எடுத்தாலுமே அதில் கேட்கக்கூடிய மேக்ஸ் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா 25 கொஷின்ஸ் கேட்பாங்க. இந்த 25ல வந்துட்டு 3 to 4 questions வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக இந்த டாபிக், ஓகேங்களா? தமிழில் வந்துட்டு மீ பெரு பொது காரணின்னு சொல்லுவோம், ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர், இல்லை கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர்னு அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மீ பெரு பொது வகுத்தின்னு சொல்லுவாங்க. எல்சிஎம்க்கு வந்துட்டு லீஸ்ட் காமன் மல்டிபிள், மீச்சிறு பொது மடங்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இந்த செஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிளாஸ் 1, கிளாஸ் 2, கிளாஸ் 3 இந்த மாதிரி ஒரு நியர்லி வந்துட்டு ஒரு 15 கிளாஸாக டிவைட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு கிளாஸ்லையுமே வந்துட்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கான்செப்டை நம்ம லேர்ன் பண்ணிவிட்டு இந்த லேர்ன் பண்ண கான்செப்டை வச்சு முக்கியமாக வந்துட்டு ஒரிஜினல் ப்ரீவியஸ் கொஷின்ஸ்க்கு வந்துட்டு வேகமாக கரெக்டான ஆன்சர் எப்படி கொண்டு வருது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்பெசிஃபிக் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஜஸ்ட் HCFனா என்ன, ஓகேங்களா, எவ்வளோ டிஃப்ரெண்ட் வேல வந்துட்டு HCF கண்டுபிடிக்க முடியும், அதாவது நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு எப்படி HCF கண்டுபிடிக்கிறது, இல்லை அவங்கள ஃபேக்டராக கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு எப்படி HCF கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம லேர்ன் பண்ணுவோம். லேர்ன் பண்ண விஷயத்தை வச்சு அப்படியே ஒரு ஒரு ப்ரீவியஸ் கொஷின்ஸ்க்கு நம்ம சால்வ் பண்ணிக்கலாம், சரிங்களா? So let's get start. பாருங்க, இது நோட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஹையஸ்ட் காமன் ஃபேக்டருங்கிறது மீ பெரு பொது காரணி, கிரேட்டஸ்ட் காமன் டிவைசருங்கிறது மீ பெரு பொது வகுத்தி. சரி, இந்த டாபிக் வந்துட்டு உங்களுக்கு இன்னும் ஒரு ப்ராப்பரான ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒரு சில எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அந்த எக்ஸாம்பிள் இருந்து நமக்கு தேவையான கான்செப்ட் எல்லாமே நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சிம்பிள் 5, 10ங்கிற ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறேன். 5, 10. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா 5 வந்துட்டு பெர்ஃபெக்டாக எந்தெந்த நம்பரை டிவைட் பண்ணுன்னா 1 டிவைட் பண்ணும், அப்புறம் 5 டிவைட் பண்ணும். 10 எந்தெந்த நம்பரை டிவைட் பண்ணால் 1 பெர்ஃபெக்டாக டிவைட் பண்ணும், அதே மாதிரி 2 டிவைட் பண்ணும், அப்புறம் 5 டிவைட் பண்ணும். என்ன சார் சொல்ல வரீங்கன்னா இந்த ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஃபேக்டர்னா என்ன, அதோட மீனிங் தெரிஞ்சுக்கணும். தென் எப்படி காமன் ஃபேக்டர் வந்துட்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, அந்த இருக்கிற காமன் ஃபேக்டரில் வந்துட்டு ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் நம்ம சூஸ் பண்ணும்போது தான் நமக்கு தேவையான ஆன்சர் கிடைக்கும், சரிங்களா? இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் 5, 10ங்கிற ரெண்டு நம்பருக்கு வந்துட்டு நார்மலாக நமக்கு தெரிஞ்ச ட்ரெடிஷ்னல் மெத்தடாலஜி யூஸ் பண்ணி ஃபேக்டர் செக் பண்ணால் உங்களுக்கு 1 வந்துட்டு 5 வந்துட்டு பெர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுது, 5 வந்துட்டு 5 வந்துட்டு பெர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுது. அதே மாதிரி 10க்கு வந்துட்டு 1 2 5. இப்போ என்ன சார் சொல்ல வரீங்கன்னா எந்தெந்த நம்பர்லாம் வந்துட்டு 5 பெர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுதோ அந்த நம்பர் எல்லாமே 5க்கு என்னவா இருக்கும், ஃபேக்டர்ஸாக இருக்கும். தமிழில் வந்துட்டு காரணிகள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எந்தெந்த நம்பர்லாம் வந்துட்டு 10 வந்துட்டு பெர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுதோ அதெல்லாமே 10ஓட ஃபேக்டர்ஸ், ஓகேங்களா? இப்போ என்ன பெர்ஃபெக்டாக என்ன சொல்ல வரீங்கன்னா இப்போ நீங்கள் 2 எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 2 வந்துட்டு 10 வந்துட்டு பெர்ஃபெக்டாக 5 டைம்ஸ் டிவைட் பண்ணும். இப்போ பெர்ஃபெக்டாக டிவைட் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய அந்த மீதி ரிமைண்டர் இருக்கு இல்லைங்களா, அதோட மதிப்பு எப்பயுமே என்னவா இருக்கும்னா 0வா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ நமக்கு ஓரளவு கிடைச்சிருச்சு. இப்போ 5 வந்துட்டு பெர்ஃபெக்டாக டிவைட் பண்ணக்கூடிய நம்பர்ஸ் எழுதிட்டேன். அதே மாதிரி 10ஐயும் பெர்ஃபெக்டாக டிவைட் பண்ணக்கூடிய நம்பர்ஸ் எழுதிட்டேன். இது ரெண்டுமே வந்துட்டு காமனாக செக் பண்ணும்போது எனக்கு எது எது காமனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 5 காமனாக இருக்குது, அதே மாதிரி 1 காமனாக இருக்குது. ஓகே, அப்போ 5 and 10ஓட ஃபேக்டர்ஸில் வந்துட்டு எதெல்லாம் காமன் ஃபேக்டர்னா 1 and 5 தான். பட் இருக்கிற 1 and 5ல காமன் ஃபேக்டரில் வந்துட்டு ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னா 5 தானே. So I got the answer. புரிஞ்சுங்களா? அப்போ நம்ம ட்ரெடிஷ்னல் சால்வ் பண்ணி நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குதுன்னா நம்ம 5ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். பட் இனிமேல் சால்வ் பண்ண மெத்தடாலஜி எல்லாமே கொஞ்சம் ஃபேக்டரைஸ் மெத்தடில் போய்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் HCF வந்துட்டு 5 எப்படி ப்ரூவ் பண்ணிக்கலாம்னா, லெசன் 5 நான் ஃபேக்டரை எப்படி எழுத முடியும்னா 1 into 5 எழுதிக்கலாம். அதே மாதிரி 10 வந்துட்டு எப்படி ஃபேக்டராக பிரிக்க முடியும்னா 1 into 2 into 5 பிரிச்சுக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே இந்த ஸ்கூல் டேஸில் லேர்ன் பண்ணதான், ஜஸ்ட் நான் அப்படியே ரீகால் பண்ணி விட்றேன். சரிங்களா? ஓகே, சரி, ஓகே சார், நம்ம இருக்கிற நம்பர்ஸ் எல்லாமே ஃபேக்டராக ஸ்ப்ளிட் பண்ணியாச்சு. இப்போ HCF எப்படி எடுக்கிறதுனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வேர்டு பாருங்கள். ஓகே, ஒன்ஸ் அவங்களே இந்த மாதிரி ஃபேக்டர்ஸாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எதெல்லாம் காமனாக இருக்கோ அது மட்டும்தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் காமனாக இருக்கோ அது மட்டும்தான் எடுக்கணும். அதுதான் நம்ம HCF நம்ம சூஸ் பண்ண முடியும். செக் பண்ணி பார்த்தா 1 காமனாக இருக்குது, 5 காமனாக இருக்குது. பட் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு 1 வந்துட்டு நம்ம எடுக்காமல் விட்டாலுமே பெருசாக அதை வந்துட்டு நம்மளோட கால்குலேஷனை வந்துட்டு பெருசாக பாதிக்காது. ஓகேங்களா? அப்போ நம்ம 1 விட்டுருங்க. பாக்கி இருக்கிறதுல வந்து 2 எடுக்க முடியுமான்னு கேட்டால் 2 வந்துட்டு செகண்ட் டைமில் தான் இருக்குது, ஃபர்ஸ்ட் டைமில் இல்லை. அப்போ அது நம்ம காமன் கிடையாது. இப்போ 5 மட்டும் தான் காமனாக இருக்குது. புரிஞ்சுங்களா? நம்ம ஆல்ரெடி நம்ம HCF equal to 5 கிடச்சி சேம் அதே தான் நான் ஃபேக்டரைஸ் மெத்தடில் கொடுத்துருந்தேன். அப்போ நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தேவையான ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பர்டிகுலர் எக்ஸாம்பிள் இருந்து அவங்களா டேரெக்டாக ஃபேக்டரைஸாக கொடுத்துருந்தாங்கன்னா காமனாக இருக்க ஃபேக்டரை மட்டும் தான் நம்ம எடுக்கணும்னு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த எக்ஸாம்பிள் இருந்து ஒரு பாயிண்ட் நமக்கு கிடச்சி இருக்கிற ஃபேக்டர்ஸில் வந்துட்டு காமனாக இருக்கிறத மட்டும் தான் நம்ம எடுப்பேன்னு சொல்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சப்போஸ் 5, 25. இது நார்மலாக பார்க்கும்போது 5 எந்தெந்த நம்பர்லாம் டிவைட் பண்ணால் 1, 5, 1 and 5 divide பண்ணும் பர்ஃபெக்டாக. 25 பார்த்தீங்கன்னா 1 டிவைட் பண்ணும், 5 டிவைட் பண்ணும், 25 டிவைட் பண்ணுது. இப்போ அது ரெண்டுலேயுமே ஹையஸ்ட்டாக காமனாக இருக்க ஒரே நம்பர் எதுனா 5 மட்டும் தானே. இப்போ நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சி 5, 25ஓட HCF என்னவா இருக்குன்னா 5ஆக தான் இருக்கும். பட் இதை ஃபேக்டரை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா? தாராளமாக கண்டுபிடிச்சிக்கலாம். இல்லை சார், நான் 5 எப்படி எழுதிக்கலாம்னா 5ன்னு எழுதிக்கலாமா? ஆர் 1 into 5 எப்படி வேணால் எழுதிக்கலாம். தென் 25 வந்துட்டு 5 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஓகே, இப்போ தான் நம்ம லேர்ன் பண்ணோம். இதை டீட்டெயிலாக ஃபேக்டராக ஸ்ப்ளிட் பண்ணி எது ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர்னு பார்க்கும்போது நமக்கு என்ன HCF வந்துட்டு 5 தானே கிடச்சி. சார் ஒருவேளை வந்துட்டு ஃபேக்டராக கொடுத்துருந்தோன்னா எப்படி சால்வ் பண்ணுறது? ஓகே, அவங்க கொடுத்துருக்க ஃபேக்டர்ஸில் வந்துட்டு எல்லா நம்பருமே சேமாக இருக்குது. பவர் இங்கே 1 மேலேனா 1 இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ பவர் வந்துட்டு பேஸ் எல்லாமே சேமாக இருக்குது, பவர் வேரி ஆகுது அப்படின்னா நீங்கள் HCF choose பண்ணும்போது இந்த எக்ஸாம்பிள் இருந்து நம்ம லேர்ன் பண்ணுற கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, HCF choose பண்ணும்போது பவரில் வந்துட்டு எது லோயஸ்ட்டோ அது மட்டும்தான் எடுக்கணும்.
போன எக்ஸாம்பிளில் வந்துட்டு காமனாக இருக்க ஃபேக்டர் மட்டும்தான் எடுப்போம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா காமனாக இருக்க ஃபேக்டரில் வந்துட்டு பவர் வேரி ஆகுதுன்னா பவர் லோயஸ்ட்டாக இருக்கிறது மட்டும் தான் எடுத்துக்கணும். ஓரளவு கிளாரிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸாம்பிள் இருந்துமே சின்ன சின்ன கான்செப்ட் நம்ம லேர்ன் பண்ணி இந்த கான்செப்டெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது ப்ரீவியஸ் இயர் கொஷின் சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்க. நீ டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், டேரெக்டாக எழுதிக்கலாம். இப்போ 3, 5க்கு வந்துட்டு HCF என்ன இருக்குன்னு செக் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் வந்து 3, 5ஓட ஃபேக்டர்ஸ் செக் பண்ணால் 3 × 1 எழுதலாம். அதே மாதிரி 5ஓட ஃபேக்டர்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா 5 × 1. இது ரெண்டுலையுமே காமனாக 3 கிடையாது, 5 கிடையாது. அப்போ எனக்கு எது மட்டும் தான் காமனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு HCF 1 மட்டும் தான் காமனாக இருக்கு. ஓகே, இந்த எக்ஸாம்பிள்லேருந்து நம்ம என்ன சொல்ல லேர்ன் பண்ணோம்னா, இதுக்கு முன்னாடி எழுதுன 5 and 10 and 5 and 25 அதெல்லாமே வந்துட்டு ப்ரைம் நம்பர் கிடையாது. ஓகேங்களா? அப்போ எதை சார் ப்ரைம் நம்பர்னா தமிழில் வந்துட்டு பகா எண்கள் சொல்லுவோம். எந்த ஒரு நம்பர் வந்துட்டு ஒன்னாலையும் அதே நம்பராலையும் டிவைட் ஆகுதோ அதுதான் நம்ம ப்ரைம் நம்பர்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் 2 எடுத்துட்டிங்கன்னா 1 and 2ஆல் மட்டும் தான் டிவைட் ஆகும். 3 எடுத்துட்டிங்கன்னா 1 and 3, 7 எடுத்துட்டிங்கன்னா 1 and 7, 11 எடுத்துட்டிங்கன்னா 1 and 11. இந்த நம்பர் எல்லாமே நம்ம ப்ரைம் நம்பர்னு சொல்ல முடியும். ஏன் 9 நம்ம வந்துட்டு ப்ரைம் நம்பர்னு சொல்ல முடியாது அப்படின்னா, 9 எடுத்துட்டிங்கன்னா 1ஆல் டிவைட் ஆகுது, 9ஆல் டிவைட் ஆகுது, அது போக வந்துட்டு எக்ஸ்ட்ரா 3ஆலையும் டிவைட் ஆகுதுன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ இந்த பர்டிகுலர் எக்ஸாம்பிள் வந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணிட்டோம்னா, நம்ம கொடுத்துருக்க நம்பர் வந்துட்டு எல்லாமே பிரைம் நம்பராக இருந்துச்சுன்னா, பகா எண்களாக இருந்துச்சுன்னா, அதோட மீப்பெரு பொது காரணி இருக்கு இல்லைங்களா, அதோட மீப்பெரு பொது வகுத்தி எதுவாக இருந்தாலுமே HCF என்னவா இருக்கும், எப்பயுமே ஒன்றா இருக்கும். அப்போ இந்த இதுல இருந்து நம்ம லேர்ன் பண்ணது வந்துட்டு இந்த பர்டிகுலர் எக்ஸாம்ல இருந்து நம்ம லேர்ன் பண்ணது பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே பகா எண்களாக இருந்தால், அது 2 நம்பராக இருந்தாலும் சரி, 3 நம்பராக இருந்தாலும் சரி, 4 நம்பராக இருந்தாலும் சரி, கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே பிரைம் நம்பராக இருந்துச்சுன்னா அதோட HCF எப்பயுமே என்னவா இருக்கும், 1ஆ இருக்கும்னு சொல்கிறேன். ஓகே, 2-3 விஷயம் நம்ம லேர்ன் பண்ணியாச்சு. காமனாக இருக்கிறத மட்டும்தான் எடுப்போம். ஒருவேளை காமனாக இருக்கிறதுல வந்துட்டு பவர் வந்துட்டு வேரி ஆச்சுன்னா லீஸ்ட் பவர் தான், லோயஸ்ட் பவர் தான் நம்ம எடுப்போம். கொடுத்துருக்க நம்பரில் வந்துட்டு பிரைம் நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், நமக்கு வந்துட்டு HCF எப்பவுமே 1ஆக தான் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் கவனிங்க. 4 8 12 இருக்கு. சரி, எப்பயும் போல நம்ம ஃபேக்டராக பிரிச்சுக்கலாம். 4 வந்துட்டு 2 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். 8 வந்துட்டு 2 கியூப்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி 12 வந்துட்டு ஆக்சுவலாக 12 வந்துட்டு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க 4 × 3ன்னு எழுதிருப்பீங்க. ஆனால் பட் இங்கே எழுதும் போது என்ன எழுதணும்னா 2 ஸ்கொயர் × 3, 4 வந்துட்டு 2வை மாற்றிட்டேன். என்ன சார் சொல்ல வரீங்கன்னா, எப்பவுமே இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் காரணிப்படுத்தும் போது, ஃபேக்டரை கன்வெர்ட் பண்ணும்போது அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே காரணி எல்லாமே வந்துட்டு பகா காரணியாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். சரிங்களா? ப்ரைம் நம்பராக இருக்க மாதிரி பார்த்துக்கணும், ப்ரைம் ஃபேக்டர்ஸாக. ஓகே, நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு 2 ஸ்கொயர் இருக்குது, 2 கியூப் இருக்குது, 2 ஸ்கொயர் இன்ட்டு 3ன்னு இருக்குது. அப்போ செக் பண்ணும் போதே எனக்கு வந்துட்டு HCF என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணுலேயுமே காமனாக இருக்கிறது மட்டும்தான் எடுப்பேன். அப்போ 3 எனக்கு காமனாக கிடையாது. அதே மாதிரி 2 ஸ்கொயர் இருக்குது, 2 பவர் 3 இருக்குது, 2 ஸ்கொயர் இருக்குது. அப்போ நான் இதில் என்னென்னா எனக்கு வந்துட்டு 2 ஸ்கொயர் மட்டும்தான் எடுப்பேன்னு சொல்லுவேன். கிளியர் ஆச்சா? அதோட வேல்யூ எவ்வளோ கிடச்சிருக்கு? 4. ஓகே சார், பர்டிகுலராக இந்த எக்ஸாம்பிள்லேருந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு கான்செப்ட் கிடைக்குதா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, லிசன், இந்த 4 8 12 இருக்கு இல்லைங்களா, இதுலேருந்து ஸ்பெசிஃபிக் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பெசிஃபிக் எக்ஸாம்பிள் இருந்து நமக்கு நார்மலாக சால்வ் பண்ணும்போது நமக்கு HCF வந்துட்டு 4ன்னு கிடச்சிருக்கு இல்லைங்களா. எப்பயுமே வந்துட்டு HCF வந்து என்னன்னா மோஸ்ட் ஆஃப் the cases என்னவா இருக்குன்னா கொடுத்துருக்க டிஃப்ரெண்ட் நம்பரோட லோயஸ்ட் வேல்யூவாக இருக்க வாய்ப்பு இருக்கு. லோயஸ்ட் நம்பராக இருக்க சான்சஸ் இருக்கு. அது எப்படி நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னா, இந்த 4 இருக்கு இல்லைங்களா, இந்த 4 வந்துட்டு பெர்ஃபெக்டாக வந்துட்டு இருக்கக்கூடிய மற்ற நம்பர் 8 வந்துட்டும் 12 வந்துட்டு பெர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுமான்னு செக் பண்ணும். இப்போ 4 எடுத்துட்டிங்கன்னா 8 வந்துட்டு 2 டைம்ஸ் டிவைட் பண்ணும். அதே மாதிரி 12 வந்துட்டு 3 டைம்ஸ் டிவைட் பண்ணுதுன்னா, இப்போ நம்ம இந்த ஃபேக்டர்லாம் எதுவுமே செக் பண்ண வேணாம். டேரெக்டாக பார்த்தோன்னே HCF என்னென்னு எடுத்துக்கலாம், 4ன்னு எடுத்துக்கலாம். புரிஞ்சுங்களா? சிம்பிள் லாஜிக்கு. நம்ம ஃபேக்டராக கன்வெர்ட் பண்ணியாச்சு, காமனாக இருக்க டைம் மட்டும் எடுத்துட்டோம், காமனாக இருக்க டைமோட லோயஸ்ட் பவர் எடுத்துட்டோம். செக் பண்ணி பார்த்தா HCF வந்துட்டு 4ன்னு காமிக்குது. இந்த எக்ஸாம்பில் ப்ராப்பராக அப்சர்வ் பண்ணும்போது நமக்கு ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் மீப்பெரு பொது காரணிங்க வந்துட்டு எவ்வளோ நம்பர்ஸ் கொடுத்துருந்தாலுமே வந்துட்டு அதோட லோயஸ்ட் நம்பரு HCF இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா சார்? அப்படி இல்லைன்னா இன்னொரு சான்ஸ் இருக்குது, அதை நான் அடுத்த எக்ஸாம்பிள் சொல்லித்தரேன். ஓகேங்களா? எப்போ நம்ம லோயஸ்ட் நம்பரை வந்துட்டு HCF எடுப்போம்னு பார்த்தீங்கன்னா, அது வந்துட்டு மற்ற நம்பரை வந்துட்டு பெர்ஃபெக்டாக டிவைட் பண்ணணும். அதாவது மற்ற நம்பருக்கு வந்துட்டு ஃபேக்டராக இருக்கும். 4 வந்துட்டு 8க்கும் ஃபேக்டர் தான், 12க்கும் ஃபேக்டர் தான். அப்படி இருந்துச்சுன்னா டேரெக்டாக 4 வந்துட்டு HCFனு எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? நம்ம எழுதுன ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் சின்ன ரீகால் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் 5, 10ன்னு யூஸ் பண்ணியிருப்போம்னா நம்ம சால்வ் பண்ணும்போது இது ரெண்டுக்குமே HCF வந்துட்டு 5 தானே கிடச்சி. இங்கேயும் பாருங்க, கொடுத்துருக்க ரெண்டு நம்பர் லோயஸ்ட் வேல்யூ 5, 5 வந்துட்டு 10க்கு ஃபேக்டராக இருக்குன்னா அப்போ 5 தான் HCF. Second example பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் சூஸ் பண்ணியிருந்தோம், 5, 25 யூஸ் பண்ணியிருந்தோம். இது நம்ம நார்மலாக சால்வ் பண்ணும்போது எனக்கு HCF 5 தான் கிடச்சி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 5 and 25 வந்து லோயஸ்ட் நம்பர் 5 தான். 5 வந்து 25 பர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுறதுனால 5 வந்துட்டு நான் HCF எடுத்துட்டேன். ஓரளவுக்கு புரிஞ்சுங்களா? நீங்கள் கான்செப்ட்னு ஒன்று கொண்டு வந்தீங்கன்னா அது எல்லா எக்ஸாம்பிளுக்குமே எல்லா டிஃப்ரெண்ட் நம்பருக்குமே ப்ராப்பராக அது சாட்டிஸ்ஃபை பண்ணும். அதான் கான்செப்ட். சரிங்களா? உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, சரி, நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சார் சொல்ல வரீங்க? 6, 9. இதுக்கு HCF கண்டுபிடிக்கலாம். அதுலேருந்து ஒரு கான்செப்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். இதுக்கு HCF கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் இதை ஃபேக்டராக பிரிச்சுட்டேன். 2 × 3ன்னு பிரிச்சுட்டேன். இதை 3 ஸ்கொயர்னு பிரிச்சாச்சு. இப்போ காமனாக இருக்கிறது எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு HCF வந்து 3 தானே கிடச்சிருக்கு. ஓகே, அப்போ இதுலேருந்து என்ன சார் சொல்ல வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா, லிசன், நம்ம நார்மலாக சால்வ் பண்ணி எடுக்கும்போது நமக்கு HCF 3 தானே கிடச்சிருக்கு. ஓகே, லிசன், வித்தியாசம்னு சொல்லுவோம். என்ன சார் வித்தியாசம்னா, இங்கே நான் ஸ்மாலஸ்ட் நம்பர் HCF எடுக்க முடியுமான்னு கேட்டால் என்னால் முடியாது. ஏன்னா 6 நான் HCF எடுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி சம்மில் ஏன் ஸ்மாலஸ்ட் நம்பர் நான் HCF choose பண்ண முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்மாலஸ்ட் நம்பர் வந்துட்டு மற்ற எல்லா அதர்ஸ் நம்பர்ஸ் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுச்சு. பட் இங்கே smallest number between 6 and 9 எதுன்னு பார்த்தீங்கன்னா 6 தான். 6 வந்துட்டு நான் HCF எடுக்க முடியாது. ஏன்னா 6 வந்துட்டு 9 பர்ஃபெக்டாக டிவைட் ஆகாது. சரிங்களா? டிவைட் பண்ணாது. அப்போ என்ன சார் பண்ணோம் அப்படின்னா, ஒருவேளை ஆகலை அப்படின்னா இந்த ரெண்டு நம்பருக்கு சும்மா டிஃப்ரென்ஸ் எடுத்து பாருங்களேன். டிஃப்ரென்ஸ் எவ்வளோ கிடைக்குது? 3 கிடைக்குதுங்களா? இந்த கிடைச்ச டிஃப்ரென்ஸ் வந்துட்டு, இந்த கிடைச்ச டிஃப்ரென்ஸ் 3 கிடைக்குதுங்களா? இந்த 3 வந்துட்டு 6ஐயும் 9ஐயும் பர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுச்சு அப்படின்னா அந்த டிஃப்ரென்ஸ் வந்துட்டு என்னவா இருக்கும்? HCF இருக்க சான்சஸ் இருக்கு. புரியுதுங்களா? அப்போ இந்த பர்டிகுலர் எக்ஸாம்பிள்ல இருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் நம்பர் வந்துட்டு பை சான்ஸ் HCF இருக்கும். எப்போனா அது மற்ற நம்பர்ஸ் எல்லாத்தையும் டிவைட் பண்ணும், பர்ஃபெக்டாக டிவைட் பண்ணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அந்த கொடுத்துருக்க ரெண்டு நம்பருக்கு வந்து டிஃப்ரென்ஸ் எடுத்து பாருங்க. கிடைச்ச டிஃப்ரென்ஸ் வந்துட்டு அங்கே என்னென்ன நம்பர்லாம் இருக்கோ அதெல்லாம் பெர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுச்சுன்னா அந்த டிஃப்ரென்ஸ் வந்துட்டு நம்ம HCF எடுத்துக்கலாம் சொல்ல வரேன். சரிங்களா? தென் இப்போ சார் 2 நம்பர்ஸ்னா ஓகே, சப்போஸ் 3 நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா இதுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் கான்செப்ட் யூஸ் பண்ண முடியுமா? தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்மாலஸ்ட் நம்பர் வந்துட்டு மற்ற எல்லா நம்பரையும் பெர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுதான்னு பாருங்க. இல்லை, இப்போ நீங்கள் இதுக்கு டிஃப்ரென்ஸ் எடுத்த மாதிரி அதே மாதிரி இதுக்கும் டிஃப்ரென்ஸ் எடுங்க. 6, மறுபடியும் கிடைச்ச டிஃப்ரென்ஸ்க்கு மறுபடியும் டிஃப்ரென்ஸ் எடுங்க. ஸோ நீங்கள் ஒரு சிங்கிள் நம்பர் கிடைக்கிற வரைக்கும் டிஃப்ரென்ஸ் வந்துட்டு நீங்கள் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே அசெண்டிங் ஆர்டர் ஏறு வரிசையில் இருக்கான்னு பார்த்துக்கணும் சொல்கிறேன். First lowest, next lowest, next அப்படி அந்த ஆர்டரில் இருக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் டிஃப்ரென்ஸ் எடுக்கும்போது எனக்கு 3 கிடைக்குதா? இந்த 3 பாருங்க, இந்த 3 வந்துட்டு 6ஐயும் பர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுது, 9ஐயும் பர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுது, 15ஐயும் பர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுதுன்னா கண்டிப்பாக HCF என்னவா இருக்குன்னா உங்களுக்கு வந்துட்டு 3 தான். புரிஞ்சுங்களா? இது நீங்கள் மேனுவலாக சால்வ் பண்ணி பார்த்தாலும் சேம் 3 தான் கிடைக்கும். ஏன்னா கான்செப்ட் எப்பயுமே சேஞ்ச் ஆகாது. ஏன்னா 6 வந்துட்டு நீங்கள் 2 × 3ன்னு எழுதுவீங்க, 9 வந்துட்டு 3 ஸ்கொயர்னு எழுதுவீங்க, அண்ட் 15 வந்துட்டு 3 × 5ன்னு எழுதுவீங்க. எல்லாத்துலேயுமே காமனாக என்ன இருக்குன்னா 3 மட்டும் தான் காமனாக இருக்குது. 3யோட லோயஸ்ட் பவர் எல்லாம் 1. ஓகேங்களா? அப்போ எனக்கு HCF வந்துட்டு 3 தான். ஓரளவுக்கு புரிஞ்சுங்களா எப்படி நமக்கு டிஃப்ரென்ஸ் எடுத்து எப்படி HCF கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு? ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஓகே, இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு டிஃப்ரெண்ட் எக்ஸாம்பிள்ஸ் யூஸ் பண்ணி அதுலேருந்து HCF வந்துட்டு எவ்வளோ டிஃப்ரெண்ட் வேல கண்டுபிடிக்க முடியும்னு ஒரு ஐடியாஸ் நம்ம ஜென்ரேட் பண்ணியாச்சு. இந்த ஜென்ரேட் பண்ண ஐடியா வச்சு நம்ம ஒரு சில ப்ரீவியஸ் கொஷின்ஸ் இருக்குது, அதை அப்ளை பண்ணி பார்க்கலாம், ஆன்சர் கிடைக்குதான்னு பார்க்கலாம். சரிங்களா? Let's get started. இந்த நம்பர் பாருங்கள், எனக்கு ஃபேக்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, அவங்கள ஃபேக்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்துட்டு HCF என்னன்னு கேட்டிருக்காங்க. நான் ஃபஸ்ட் 2 எடுத்துக்கிறேன். இங்கே 2 பவர் 3 இருக்குது, இங்கே 2 பவர் 2 இருக்குது, இங்கே 2 பவர் 4 இருக்குது. அப்போ எனக்கு HCFங்கும் போதே எனக்கு லோயஸ்ட் பவர் தான் எடுப்பேன். 2 பவர் 2 எடுத்தாச்சு. தென் 3 பார்த்தீங்கன்னா 3 ஸ்கொயர் இருக்குது, 3 கியூப் இருக்குது, இங்கே 3 பவர் 1 இருக்குது. அப்போ நான் 3 மட்டும் எடுத்துக்கலாம். 3 பவர் 1னாலும் 3னாலும் எல்லாம் சேம் தான். ஓகேங்களா? அதே மாதிரி 5, 5 ஸ்கொயர், 5 பவர் 3னா நான் 5 எடுத்துட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இயர் நான் 7 எடுக்கலன்னா 7 லாஸ்ட்டில் மட்டும்தான் இருக்குது. அப்போ அதை நம்ம காமன் சொல்ல முடியுது. அப்போ எனக்கு HCF கிடச்சிருச்சு. எனக்கு ஃபேக்டராக கொடுத்துருந்தா நான் ஆப்ஷன் ஃபேக்டராக எடுத்திருப்பேன். இல்லைன்னா அதை அவங்க சிம்பிளிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. செக் பண்ணும்போது 2 square 4 4 into 3 into 5, 4 3 are 12, 12 into 5 60. அப்போ இதோட ஆன்சர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 60 தான் கரெக்ட் ஆன்சர். ஓரளவுக்கு புரிஞ்சுங்களா? இப்போ நமக்கு எவ்வளோ ஃபேக்டர்ஸ் கொடுத்துருந்தாலுமே காமனாக இருக்கு. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்துட்டு காமனாக இருக்கிறது மட்டும் எடுங்க. செகண்ட் பாயிண்ட் வந்துட்டு ஒருவேளை பவர் வேரி ஆச்சு அப்படின்னா லோயஸ்ட் பவருக்கு போய்க்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் இந்த சம் பாருங்க, இது பார்த்தோன்னே நமக்கு ஆன்சர் பண்ணிக்கலாம். நமக்கு find the HCF of x power n, x power n plus 1, x power n plus 2ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எனக்கு நான் HCF தான் கண்டுபிடிக்க போகிறேன். என்னதான் வந்துட்டு கீழே பேஸ் எல்லாமே சேமாக இருந்தாலுமே பவர் வேரி ஆச்சு அப்படின்னா பவர் எது லோயஸ்ட்டாக இருக்கோ அதான் நான் HCF choose பண்ண முடியும். ஓகேங்களா? இதோட ஆன்சர் வந்துட்டு எக்ஸ் பவர் என். எஸ், நம்ம ஆல்ரெடி நம்ம கான்செப்டில் என்ன லேர்ன் பண்ணோமோ சேம் அதே தான் அப்ளை பண்ணி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். நம்ம எக்ஸாம்பிள் ஒரு நம்பர் பார்த்தோம் தெரியுங்களா? 3 and 5க்கு செக் பண்ணி பார்த்தா 3 and 5க்கு வந்துட்டு 3ஐ ஃபேக்டராக பிரிக்கும் போது 3 into 1, 5ஐ ஃபேக்டராக பிரிக்கும் போது 5 into 1, ரெண்டுமே கம்பேர் பண்ணும்போது எனக்கு காமனாக HCF வந்துட்டு 1ஆக தான் இருந்துச்சு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா 3யும் சரி 5யும் சரி ரெண்டுமே வந்துட்டு பகா எண்கள், ப்ரைம் நம்பர். ப்ரைம் நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா HCF எப்பயும் என்னவா இருக்கும்? 1ஆக தான் இருக்கும். சேம் அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இங்கே ஜிசிடிங்கிறது கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர், மீ பெரு பொது வகுத்தின்னு சொல்லுவாங்க. கொடுத்துருக்க ரெண்டுமே வந்துட்டு பகா எண்கள். இப்போ பகா எண்களாக இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் HCF என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 1ஆக தான் இருக்கும். எவ்வளோ பகா எண்கள் கொடுத்துருந்தாலுமே HCF என்னவா இருக்கும்? 1ஆக தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் இது நம்ம கான்செப்டில் நம்ம லேர்ன் பண்ணதான். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 and 6ஓட HCF என்னன்னு கேட்டிருக்காங்க. நான் HCF solve பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, பை சான்ஸ் வந்துட்டு இந்த ஸ்மாலஸ்ட் வேல்யூ வந்துட்டு பெரிய நம்பரோட ஃபேக்டராக இருக்கான்னு பாருங்க. 3 வந்துட்டு 6 பர்ஃபெக்டாக டிவைட் பண்ணு தானே. அப்படி டிவைட் பண்ணுச்சுன்னா 3 தான் வந்துட்டு HCF இருக்கும். இது நம்ம எக்ஸாம்பிள் லேர்ன் பண்ணிட்டோம். இதை விட நிறையா டிஃபிகல்ட்டான சம்ஸ் எல்லாமே நம்ம இன்னும் அப்கமிங் கிளாஸஸில் நம்ம சால்வ் பண்ணுவோம். பட் இந்த செஷன் எதுனா லேர்ன் பண்ண கான்செப்டை எப்படி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்க்கு கேட்டிருக்க கொஷின்ஸ்க்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாக இருக்கட்டும் இல்லை ஸ்கூல் புக்காக இருக்கட்டும், whatever it may be, கேட்டிருக்க கொஷின்ஸ்க்கு கான்செப்டை யூஸ் பண்ணி எப்படி ஆன்சர் பண்ணுறது. ஒன்ஸ் கான்செப்டில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா எதுவுமே இந்த மாதிரி கொஷின்ஸ் எதுவுமே நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு போக வேணாம். சரிங்களா? 3 ஆன்சர் லிசன். இந்த சம் பாருங்களேன். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி எக்ஸாக்ட் இது என்ன நம்பர்னு பார்க்குறேன். எனக்கு 2 கியூப் வந்துட்டு 8, 3 ஸ்கொயர் வந்துட்டு 9 அண்டு சரி அப்படி இருக்கிற மாதிரி எழுதிக்கலாம். 2 கியூப் 3 ஸ்கொயர் 4 வந்துட்டு 2 ஸ்கொயர்னு மாற்றிருக்கேன். அதுக்கான ரீசன் தெரியும். எப்பவுமே HCF கண்டுபிடிக்கும் போது இங்கே இருக்க எல்லா நம்பருமே வந்து ப்ரைம் நம்பராக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். 5 square and 3 into 5 15. ஓகேங்களா? இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா 2 எங்கேயுமே கிடையாது, எல்லா இடத்துலையும் காமன் கிடையாது, 3யும் கிடையாது, 5யும் கிடையாது. இப்படி எதுவுமே காமன் இல்லைன்னா கண்டிப்பாக அதோட HCF என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1ஆக இருக்கும். ஏன்னா 1ங்கிறது வந்துட்டு it's universal ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த நம்பர் எடுத்தாலுமே அதுக்கு வந்துட்டு 1 வந்துட்டு காரணியாக இருக்கும். சரிங்களா? அப்போ வந்துட்டு இப்படி கொடுத்துருக்க எல்லா நம்பருமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா HCF என்னவா இருக்குன்னா 1ஆக இருக்கும். இது ஒரு கான்செப்ட் தான். கொடுத்துருக்க எல்லா நம்பருமே வித்தியாசமாக இருக்குது, ஃபேக்டராக ஃபர்தராக ஸ்பிளிட் பண்ண முடியாது, காமன் ஃபேக்டர் ஜென்ரேட் பண்ணல அப்படின்னா அதோட HCF என்னவா இருக்குன்னா உங்களுக்கு 1ஆக இருக்கும். சரிங்களா? ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Yes, answer is 1. இந்த சம் பாருங்க. எனக்கு LCM of 3 and 9 is 9 கொடுத்துருக்காங்க. எனக்கு HCF கேட்டிருக்காங்க. சரி, நமக்கு அடிஷ்னலாக வந்துட்டு அவங்க LCM கொடுத்துருக்காங்க. That's okay. LCM பற்றி நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட நான் கொடுக்க கிடையாது. ஓகேங்களா? இந்த வீடியோஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு HCF concept எப்படி டிஃப்ரெண்ட் வேல வந்துட்டு HCF learn பண்ணுறது அதுதான் நம்ம லேர்ன் பண்ணிட்டு இருக்கோம். சப்போஸ் இங்கே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 and 9ங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு இதோட LCM வந்து 9 கொடுத்துருக்காங்க, HCF கேட்டிருக்காங்க. அப்போ எனக்கு HCF தான் கண்டுபிடிக்கணும்னா எனக்கு தேவையான நம்பர் எதுன்னா 3, 9. செக் பண்ணி பார்க்குறேன். இந்த லோயஸ்ட் வேல்யூ வந்துட்டு 3ங்கிற நம்பர் வந்துட்டு 9க்கு ஃபேக்டராக இருந்துச்சுன்னா அப்போ கன்ஃபார்ம் என்னவா இருக்கும், அந்த லோயஸ்ட் நம்பர் தான் உங்களுக்கு வந்துட்டு HCF இருக்கும். புரிஞ்சுங்களா? ஓகே, கிளியர் ஆச்சுங்களா? இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஜஸ்ட்டு HCF அந்த டிஃப்ரெண்ட் ஒரு ஒரு எக்ஸாம்பிள்ஸை வச்சு தான் நம்ம வந்துட்டு ஒரு ஒரு எக்ஸாம்பிள்ஸ்லேருந்துமே டிஃப்ரெண்ட் கான்செப்டை நம்ம லேர்ன் பண்ணுறோம். அந்த லேர்ன் பண்ண கான்செப்டை வச்சு தான் சம்ஸ் நம்ம சால்வ் பண்ணுறோம். கான்செப்டில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தாவே ஈஸியாக நம்ம ஆன்சர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் இந்த எக்ஸாம்பிளும் பாருங்களேன். உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 6, 9 அண்ட் 15க்கு வந்துட்டு நமக்கு HCF வந்துட்டு 3ன்னு தானே கிடச்சிருக்கும்.
நம்ம ஒரு எக்ஸாம்பிளை லேர்ன் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? இப்போ என்ன சார் சொல்ல வரீங்கன்னா, ஹெச்சிஎஃப்னாவே மோஸ்ட் ஆஃப் the chance என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று லோயஸ்ட் வேல்யூவாக இருக்கும், அப்படி இல்லைன்னா அதோட ஒன் ஆஃப் the ஃபேக்டராக தான் இருக்கும். லோயஸ்ட் இருக்கிற டிஃப்ரெண்ட் நம்பரில் லோயஸ்ட் நம்பராக இருக்கணும், இல்லைன்னா அதோட ஏதோ ஒரு காரணியாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த ஒரு ஐடியா வச்சுட்டு இந்த சம் அப்ரோச் பண்ணி பாருங்க. இப்போ எனக்கு 48 கொடுத்துருக்காங்க, 96 கொடுத்துருக்காங்க, 528 கொடுத்துருக்காங்க, 1584 கொடுத்துருக்காங்க, 2016 கொடுத்துருக்காங்க. இதோட HCF கேட்டிருக்காங்க. நான் இந்த இருக்க நம்பர்ஸ் எல்லாமே ஃபேக்டராக பிரிச்சுன்னா ரொம்ப டைம் எடுக்கும். அப்போ நான் ஹெச்சிஎஃபோட எனக்கு தெரிஞ்ச கான்செப்ட் எல்லாமே ஏதாச்சும் அப்ளை ஆகுதுன்னு பார்க்குறேன். அப்போ நமக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் நம்பர் கொடுத்துருந்தாலுமே ஒன்று 48ஆக இருக்கணும், இல்லை 48ஓட ஒன் ஆஃப் the ஃபேக்டராக இருக்கணும். செக் பண்ணி பார்த்தா அந்த லாஜிக் வச்சு பார்க்கும்போது இந்த 84 அண்ட் 88லாம் வந்துட்டு ஆன்சர் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா சிம்பிள் லாஜிக்னால ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 3ங்கிற ஒரு நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் ஃபேக்டர் எழுதும் போது என்னென்ன எழுதுவீங்க? 1, 3 தானே எழுதுவீங்க. இங்கே பாருங்க, இதை வச்சு ஈஸி ஆன்சர் பண்ணிக்கலாம். 6ஓட ஃபேக்டர் எழுதும் 1 2 3 6 எழுதுவீங்க. ஓகேங்களா? எப்பவுமே ஃபேக்டர் காரணிங்கிறது எப்பயுமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த நம்பருக்கு வந்துட்டு ஈக்குவலாக இருக்கும், இல்லைன்னா அந்த நம்பரை விட கம்மியாக இருக்கும். இது ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டி தான். ஃபேக்டர்ஸ்னு எடுத்துட்டாவே ஒன்று அந்த கிவன் நம்பருக்கு வந்துட்டு ஈக்குவலாக இருக்கும், இல்லைன்னா அதை விட கம்மியாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த எல்லா நம்பரோட HCF வந்துட்டு ஒன்று லோயஸ்ட் நம்பராக இருக்கணும், இல்லை அதோட ஒன் ஆஃப் the ஃபேக்டராக இருக்கும்னா அப்போ 84ம் 88ம் வந்துட்டு 48க்கு ஃபேக்டராக வராது. ஏன்னா 48க்கு ஃபேக்டராக இருக்கக்கூடிய நம்பர் வந்துட்டு ஒன்று 48ஆக இருக்கணும், அதை விட கம்மியாக தான் இருக்கணும். அப்போ அந்த 84 80 வந்துட்டு 88 வந்துட்டு ஹெச்சிஎஃப்க்கான சான்சஸ் கிடையாது. நெக்ஸ்ட் வந்துட்டு 44 இருக்கு. 44 என்னால் எடுக்க முடியாது. ஏன்னா 44 வந்துட்டு 48ஓட ஃபேக்டர் கிடையாது. அப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சான்ஸ் வந்துட்டு 48 மட்டும் தான். ஓரளவுக்கு புரிஞ்சுங்களா? இந்த சம் பார்த்தீங்களா, நமக்கு எவ்வளோ பெரிய நம்பர் கொடுத்துருந்தாலுமே கான்செப்ட் வைஸ் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா கான்செப்டை வச்சு நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிக்கலாம். சரிங்களா? Yes, 48 is the correct answer. உங்களுக்கு ஓரளவுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக அப்சர்வ் பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்குமே வந்துட்டு எப்படி கான்செப்டை லேர்ன் பண்ணணும், லேர்ன் பண்ண கான்செப்டை வச்சு எப்படி சம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறது எல்லாமே கிளாரிட்டியாக இருக்கும். இதே மாதிரி தான் ஹெச்சிஎஃப்னு மட்டும் கிடையாது, ஒரு ஒரு டாப்பிக்குமே உங்களுக்கு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இது போக வந்துட்டு அந்த TNPSC ரிலவெண்ட்டான மற்ற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு history, geography, Indian polity, unit 8, unit 9 இந்த மாதிரி எல்லாமே ஜிஎஸ் ப்ளஸ் தமிழ் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வீடியோ லெக்சர்ஸு ப்ளஸ் அதுக்கு தேவையான டெஸ்ட் சீரியஸு, அதுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்துட்டு PDF ஃபார்மேட்டில் வந்துட்டு ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 1 இயர் பேக்காக கொடுத்துட்ருக்கோம். இது எப்படி நான் உங்களுக்கு இப்போ இந்த HCF and LCM நீங்கள் இந்த கிளாஸஸ் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த கண்டென்ட் வந்துட்டு ப்ராப்பராக கொண்டு வந்து சேர்க்குறோன்னு தெரியும். சேம் அதே மாதிரி தான் ஜஸ்ட் என்ன மாதிரியே வந்துட்டு எங்களோட டீமில் வந்துட்டு மற்ற சப்ஜெக்ட் மற்ற ஃபேக்கல்ட்டிஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக just exam point of view என்னென்ன தேவையோ அதெல்லாமே நீட்டாக உங்களுக்கு எடுத்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணும். அதே மாதிரி சிலபஸ் வைஸ் வந்துட்டு வீடியோ லெக்சர்ஸ் இருக்குது, PDF materials இருக்குது, ஆன்லைன் டெஸ்ட் இருக்குது. இந்த கண்டென்ட்டை வந்துட்டு நீங்கள் 24/7 எப்போனாலுமே உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட லேப்டாப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதுலேயும் வெப் போர்ட்டலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சொல்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் குரூப் 1, 2, 4 எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ஃபீஸ் உங்களுக்கு அஃபோர்டபுள் ஃபீஸ் தான். அதே மாதிரி இதோட பேமெண்ட் வந்துட்டு நீங்கள் UPI payment use பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கண்டென்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட Explore Academy ஆப்பில் இருக்குது. இதோட லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். இந்த ஆப்பில் வந்துட்டு மற்ற கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு வந்துட்டு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு ஃப்ரீ வீக்லி லைவ் டெஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ரீசெண்டாக ஏதாச்சும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் கால்ஃபர் பண்ண போகிறாங்கன்னா அதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ஜாப் அலர்ட்ல வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஆப் வந்துட்டு ப்ளே ஸ்டோர்ல வந்து டவுன்லோட் பண்ணுறது வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். இந்த கிளாஸஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Explore Academy YouTube channel subscribe பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு எப்போ லைவ் செஷன் வந்தாலும் அதோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். புதுசு ஏதாச்சும் வீடியோஸ் கண்டென்ட் அப்லோட் பண்ணாலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? Thank you so much.